முந்தியதென்றும் பல்வேறு இடங்களில் வெளிப்படையாகவும் கூறியுள்ளார் என்று பாவாணர் தன் நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஐரோப்பிய அறிஞர்கள் இவ்வின மொழிகளை தமிழன், தம் தல்மொழி என்று அழைத்து வந்துள்ளனர். இவ்வின மொழிகளுள் Tamil மிக பழமையான மொழி, மிகவும் பண்பட்ட மொழி. இவ்வினத்திற்குரிய சொற்கள், வேர்கள் ஆகியவற்றில் பெரும் பகுதியை கொண்ட மொழி Tamil. தமிழியன் சில நேரங்களில் Tamil என்றும் தமிழியன் என்றும் தவறாக எழுதியுள்ளனர் என்னும் சொற்களை முறையே Tamil மொழியையும் அம்மொழியை பேசும் மக்களையும் குறிப்பதற்கு பயன்படுத்துவதே பொருத்தமாம். ஆகையால் இவ்வின மொழிகள் அனைத்தையும் உள்ளடக்கும் வகையில் பெருமளவில் பொருந்தக்கூடிய ஒரு சொல்லை மேற்கொண்டேன் என்று கால்டுவெல் தன்னுடைய நூலை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த குடும்ப மொழிக்கு திராவிட குடும்ப திராவிட மொழி குடும்பம் என்று பெயரிட்ட கால்டுவெல் தன்னுடைய நூல் ஆராய்ச்சி நூலை பற்றி கூட comparative grammar of Tamil or South Indian languages என்று குறிப்பிடுகிறார். இந்த திராவிட என்ற சொல் எந்த நேரத்திலும் எந்த மொழியினரும் யாரும் திராவிடம் என்றும் திராவிடர் என்றும் குறித்துக் கொண்டதில்லை. தமிழர் என்றும் தெலுங்கர் என்றும் ஆந்திரர் என்றும் கன்னடர் என்றும் தான் இருக்கிறதே தவிர திராவிடர் என்று யாரும் குறிப்பிட்டு சொல்வதில்லை. தமிழ்நாட்டில் கூட தமிழ்நாடு என்கின்ற ஒரு பெயர் தமிழ்நாட்டிற்கு இல்லை. சேரநாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என்றுதான் இருந்தது. பின் ஒருங்கிணைந்த ஒட்டுமொத்த கூட்டமைப்பாக மொழியாக மொழியை முன்னிறுத்தி மாநிலத்தை பிரிக்கின்ற போது தமிழ்நாடு என்றும் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருந்தது, ஆந்திரமானது கேரளமானது என்கின்ற அந்த வகைப்பாடுகள் எல்லாம் பின்னால் பேசப்படுகின்றன. தென்னாட்டு மக்கள் தங்களை தமிழர், கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துதுவர், தொதுவர், துளுவர் என்பன போன்று அழைத்து வருகின்றன அல்லாமல் திராவிடர் என்று அழைப்பதில்லை. அதேபோல் அந்தந்த மொழிகளை பெயரிட்டு அழைத்து வந்தனரே அல்லாமல் ஒட்டுமொத்தமாக திராவிடம் என்று குறிப்பது இல்லை. சமஸ்கிருதத்தில் தமிழர்களை குறிக்க கையாண்ட சொல்தான் திராவிடம். தமிழ்நாடு முன்னர் எப்போதும் தமிழ்நாடு என பெயரிட்டு வழங்கப்பெறவில்லை. பாண்டி நாடு, சோழ நாடு, சேர நாடு என்றார் போன்று வழங்கப்பட்டு வந்திருக்கிறது என்பதை இங்கு ஒப்புநோக்கத்தக்கது. திராவிடம் Tamil, திராவிடம் என்பது Tamil என்னும் பெயருக்கு நிகரான சமஸ்கிருத பெயர். இது திராவிடர் என்று அழைக்கப்படுவோரின் நாட்டையும் அவர்கள் பேசும் மொழியையும் ஒரு சேர குறிக்கிறது என்று கால்டுவெல் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த Tamil மிக தொன்மையான மொழி, திராவிட மொழியில் மொழிகளுக்கெல்லாம் தலைமை தாங்கக்கூடிய மொழி. இந்த தமிழ்தான் திராவிட மொழிகளின் மூத்த மொழி என்று தமிழை திராவிட மொழிகளிலிருந்து வேறுபடுத்தி Tamil திராவிட மொழிகளின் தலைமைத்தன்மையை கால்டுவெல் தன் நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். அந்த மொழி நூல் அறிஞரின் அடிச்சோட்டை ஒற்றி இன்று பல்வேறு ஆய்வுகள் வளர்ந்து தமிழின் புகழ் உலகெங்கும் பரவக்கூடிய வகையில் செம்மொழி என்கிற அந்த உயரிய சிறப்பை பெற்று நாம் எல்லாம் மகிழ்வோடும் மன நிறைவோடும் இந்த நாளில் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்கின்ற என்னுடைய எண்ணத்தை உங்கள் முன் வைத்து உங்களுடைய அன்பிற்கும் பேர பாராட்டுதலுக்கும் தலை வணங்கி எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று கூறி இந்த கருத்தரங்கில் வாய்ப்பு கிடைத்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். மன்னிக்கவும், இந்த ஆராய்ச்சி செய்யும் போது நாம் பெரும்பாலும் ஆங்கிலம் உபயோகிக்கிறோம். அதற்காக நாம் நான் நானும் ஆங்கிலத்தில் பேசுவேன். சும்மா முன்பு பேசினது டாக்டர் கண்ணன் அவர்களுடைய ஒரு ரொம்ப அழகான எண்ணம் சொன்னார். நான் சரியாக புரிந்தேனோ இல்லையோ, மொழி இல்லை என்றால் நாம் நான் நாங்களும் இல்லை, அந்த பொருள் இருந்தது. அப்போ நான் இப்போ சொல்றேன், அதற்காக தான் மொழியை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அதோடு ஒரு பழைய காலத்து கதை, கதை என்றால் அனெக்டோட். இப்போ என் உபாத்தியார் பேராசிரியர் ஸ்வெலபில், நான் மாணவர் இருக்கும்போது மாணவன் இருக்கும்போது அறுபத்து ஒன்றாம் இரண்டாம் வருஷம் அவ என்னோடு படித்தவர்கள் வேறு பெயர்கள், இலக்கணம் வேண்டாம, அது எல்லாம் தப்பு, முக்கியமில்லை என்று கொஞ்சம் சிரித்தார்கள். நான் அவருக்கு சொன்னேன், அவரோடு அதை பற்றி பேசினேன். எனக்கு அந்த அந்த காலத்தில் வயது பதினெட்டு பன்னா பத்தொன்பது. அவர் சொன்னாரு, அப்போ இப்படி இந்த மாதிரி பேச பேசுகிறவர்கள் கேளுங்கள், நீ பேசுகிறாயோ மூ என்று சொல்கிறாயோ, அல்லது நீ மனிதனோ மாடோ? அப்போ மனிதன் இருந்தால் மொழியை சரியாக புரிய ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அது பேராசிரியர் ஸ்வெலபில் அவர்களுடைய ஞானம். அது பல வருஷமா வருஷத்துக்கு முன்பு. அப்போ மன்னிக்கவும், நான் கொஞ்சம் நேரம் இப்போ இப்போ இப்படி இந்த மாதிரி உபயோகித்து இப்போ நான் பேசு பேசுவது கொஞ்சம் வேறு. நான் அந்த கட்டுரை ரொம்ப சுருக்கமாக பேசுவேன் ஆங்கிலத்தில். மன்னிக்கவும், இப்போ ஆங்கிலத்துக்கு. Uh, the topic is Dravidian and Altaic, a new beginning. That was uh, somehow lost in the in the program. And I give here also the two, uh, uh, a few uh, basic items or, or uh, ideas of the speech.
I will sum up uh, very briefly the past, uh, what I have done on the top topic, and the possible uh, further investigation or manner of investigation of the topic, with the basic assumption that very probably we have to think in terms of two layers in Dravidian, pre-Altaic, now let me call it that way, this is a working term, and uh, Altaic, I should, perhaps we should say after Altaic or something like that. That might be better, of course. And uh, what should be done further, in fact, should be interdisciplinary with the help of other, uh, other disciplines like archaeology, uh, cultural anthropology, et cetera, et cetera. So uh, uh, I should say that uh, uh, the from, from certain results which I've made or primarily provoked by parallels established in the sphere of uh, the linguistic systems of Dravidian and Altaic as I came in touch with it, or perhaps even subsystems, I might say better, that is primarily the lexical parallels and then partly also morphology. Uh, all this will be only briefly indicated, as, as I said, because we don't have time for too many examples. Uh, to summarize the work done on the subject, uh, it is in the last hundred sixty years that the relationship of Dravidian and Asiatic, Central Asiatic, Altaic, Uralic, et cetera, et cetera, was um, occasionally mentioned with a few examples, then studied in greater detail. In fact, the first one has been already um, Robert Caldwell, who uh, uh, mentioned the even some of the examples, uh, example number one in my, uh, in my handout, which you can see was mentioned by him already. And then the problem was studied by, um, by uh, a few people like uh, um, Professor May, French, Karl Boda, uh, who wrote in German, the name is Czech, but he was not Czech, obviously. Then K H Menges, German, from the point of view of Turkish, um, until very recently in the nineteen sixties. And then F O Schrader, already uh, uh, referring to Uralian in the nineteen twenties, and then Thomas Barrow as well, uh, S A Taylor uh, in sixty-eight, and the Russian scholar Andronov uh, also um, in the sixties.